ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் இணைவு ஆளுமை திறனை பொறுத்தவரையில் நிலையற்ற தன்மையாக இருக்கும். சூரியன் சந்திரன் இணைவு இருப்பவர்களுக்கு ஆளுமை சிந்தனை எப்பொழுதும் இருக்கும், ஆனால் நிலையற்ற தன்மையாக இருக்கும். சந்திரன் சூரியனோடு இணைவதால், சந்திரன் என்னும் மனம் சூரியனோடு இணைவதால் சூரியனின் தன்மையை தனக்கானதாக மாற்றிக்கொள்ள சந்திரன் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கும். நிலைநிறுத்த தலைமை தாங்க வேண்டும், நிர்வாக பண்புள்ள ஆளாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனை இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் சூரியனின் ஆளுமை பண்பு சந்திரனோடு சேர்வதால் அதை நிலையற்றதாக மாற்றிவிடும். அப்படியாக சூரியன் சந்திரன் இணைந்தவர்கள் பெரிய ஆளாக வர வேண்டும் என்று எல்லா வேலையும் செய்தாலும் அதில் நிலைத்து நிற்க முடிவது இல்லை. சந்திரன் தாயை குறிப்பது. தாய் சூரியனோடு சேரும் பொழுது அவர்களுக்கு நிர்வாகத்திறன், ஆளுமை பண்பு தான்.